Aadhi Bharathi சீரியலில் இன்றைக்கி எபிசோடு இப்போ தான் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதி, பாரதி, மித்ரா பசங்க எல்லாரும் வந்து ஜாலியாக வந்து நடந்து போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். 4-5 பேர் வந்து கரெக்டாக மித்ராவோட தங்கச்சிக்கிட்ட. அந்த சமயத்தில் மனோ கோவப்பட்டு எதுக்குடா நீங்கள் தேவையில்லாமல் எங்ககிட்ட வம்பிழுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பலான்னு பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் இந்த பக்கம் வந்து மேற்கொண்ட மனோவை வந்து அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க சொல்லலாம். அந்த சமயத்தில் டக்குன்னு ஆதி வேகமாக ஓடி போய் வந்து என்னடா நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், போனால் போகுதுன்னு பார்த்தா நீங்கள் ரொம்ப ஓவராக பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு டிஷும் டிஷும்னு அவங்க எல்லாரையும் வந்து அடித்து சண்டை போடுறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் ஒருத்தர் மட்டும் வந்து கோவப்பட்டு இந்த பக்கம் என்ன தைரியம் இருந்தால் நம்ம மேலே வந்து கை வச்சுட்டான், இவனுக்கு வந்து ஒரு நல்ல பாடம் போட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி வராருன்னே சொல்லலாம். கையில் ஒரு பொருள் எடுத்துக்கிட்டு அந்த பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் பாரதி வந்து அதிர்ச்சி ஆயிடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் டக்குன்னு வேகமாக ஓடி வந்து ஆதியை வந்து காப்பாற்றிடுறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் வந்து பார்த்தா வந்து இந்த பக்கம் ஆதி அவங்கள வந்து தள்ளி விட்டுட்டு இந்த பக்கம் பாரதியை அழைச்சிட்டு இந்த பக்கம் வண்டி எடுத்துகிட்டு இங்கே போகிறாங்கன்னே சொல்லலாம். இந்த மாதிரி அப்புறமா கைக்கு வந்து மருந்தெல்லாம் போட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். ரொம்ப thanks Bharathi அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து யோசிக்கிறப்ப பரவாயில்ல இருக்கட்டும், என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க, என் பையனுக்காக சரி என் குடும்பத்தை வந்து அடைக்கலம் கொடுத்து இவ்வளோ தூரம் வந்து வச்சுருக்கீங்க, உங்களுக்கு ஒரு முடியல ஏதாவது ஒரு பிரச்சனைனா மொதல் ஆளாக வந்து காப்பாற்றுறது என்னுடைய கடமை இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. இந்த காலத்தில் யார் பாரதி இதெல்லாம் வந்து செஞ்ச நன்றியை நினச்சிக்கிட்டு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் தன்னோட ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டா அதை காப்பாற்றுறது என்னுடைய கடமை தானே சார் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிவிட்டு இந்த பக்கம் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தோடனே இந்த பக்கம் வீட்டில் வந்து கரெக்டாக சமயக்கட்டில் வந்து சாப்பிட்றதுக்காக வந்து இந்த பக்கம் பாரதி வந்து தட்டு எடுத்துகிட்டு சாப்பிட வந்து முயற்சி பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் தான் ஆதி வந்து வராங்க. வந்தோடனே என்னாச்சு பாரதி அப்படின்னு சொல்கிறப்ப வந்து சாப்பிட வேண்டியதானே, ஏன் சாப்பிடாம வந்து இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க, எதுவாக இருந்தாலும் அந்த நடந்த பிரச்சனையே வந்து யோசிச்சுட்டு இருந்தால் நம்ம வந்து நிம்மதியாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப வந்து அப்போ தான் தெரியுது, சாரி பாரதி என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன சார் திடீர்னு கேட்குறீங்க? ஆமாம் கையை பாருங்கள், என்னால் தானே வந்து உங்களுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறீங்க சாப்பிட முடியாமல், விடுங்க பிளேட்டை கொடுங்க நானே உங்களுக்கு சாப்பாடை ஊட்டி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சாப்பாடை வந்து எடுத்து பாரதிக்கு வந்து ஊட்டி விட ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். அதை பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் அந்த வழியாக வர மித்ராவுக்கு வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். என்னடா இது, ஆதி வந்து தெரிஞ்சு தான் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோன்னே எதையும் பார்த்துட்டு பார்க்காத மாதிரி இந்த பக்கம் கிளம்பி மித்ரா வந்து போயிடுறாங்கன்னே சொல்லலாம். என்னாச்சுமா, எதுக்காக வந்து கோவப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணன் வந்து கேட்குறாங்க. கேட்டோன்னே சுதாகர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் அண்ணா, எனக்கு என்ன சொல்கிறேன்னே தெரில, எவ்வளோ சீக்கிரம் வந்து இவங்க எல்லாரையும் மொத்த குடும்பத்தையும் வந்து விரட்ட முடியுமோ அப்போ தான் வந்து நமக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்னம்மா நடந்துச்சு அப்படிங்கிறப்ப ஆதிக்கு ஒன்றுன்னு இந்த பக்கம் பாரதி வந்து நடுவில் ஓடி வந்து எனக்கு முன்னாடியே ஓடி வந்து காப்பாற்றிடுறா, தாங்கி பிடிக்கிறா. இப்போ என்னடானா ஆதி அவளுக்கு வந்து கிச்சனில் வந்து ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்கான்னே சொல்லலாம் அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா சொல்கிற, நீ எதுவும் கேட்கலையா அப்படின்னு நான் வேற அதை கேட்டு மேற்கொண்டு வந்து கட்டிக்க போகிற வந்து உனக்கு கூட அக்கறை இல்லை, ஆனால் பாரதி வந்து எனக்காக வந்து இவ்வளோ தூரம் செய்கிறா பார்த்தியா அப்படின்னு அவன் பேசுவான். அதெல்லாம் நம்ம வந்து வாய்ப்பு கொடுக்கணுமா என்ன, அதெல்லாம் இப்போதைக்கு எதுவும் பேசாமல் இருக்கிறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் பாரதி வந்து சந்தோஷமாக வந்து போருவோம் ஆதி அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் தண்ணி எடுத்துகிட்டு வந்து பாரதிக்கு வந்து சாப்பிட்டு முடிச்சோடனே தண்ணி கொடுக்குறாங்க. குடிச்சிட்டு சரி நீ நிம்மதியாக தூங்குங்க, எல்லாம் சரியாயிடும், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பாரதி வந்து நடந்து வந்துகிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். பாரதி வந்து வெக்கப்பட்டுக்கிட்டு அப்படியே சிரிச்சிட்டு போகிறத பார்த்தோன்னே வந்து மித்ரா செம கடுப்பாகிறாங்கன்னே சொல்லலாம். இவன் மனசுலேயும் வந்து இன்னமும் வந்து ஆதியை வந்து மறக்காமல் தான் இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் புரிஞ்சுக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் நம்ம தான் வந்து இடம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த பக்கம் பாரதி கையில் வந்து இப்படி வந்து அடிபட்டுருக்கிறத பார்த்தோன்னே இந்த பக்கம் கேட்குறாங்க என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாட்டி அலமேலு பாட்டி வந்து கேட்குறாங்க. கேட்டோன்னே வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னோன்னே சரி சரி இன்னும் ஒரு 2-3 நாளைக்கு ஆமாம் எப்படி சாப்பிட்டேன், நான் வேணால் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து ஊட்டி விடட்டுமான்னு கேட்டேன். வேணாம் வேணாம் இப்போ தான் ஆதி வந்து ஊட்டி விட்டாங்க. அது சரி சரி நடக்கட்டும் நடக்கட்டும், அப்போ நல்லது தான் எல்லாமே நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறதோட முடியுது எபிசோடு.